சமீபத்தில் ஸ்டாலின் 4ஆம் தேதி புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறக்கிறார். மடத்தோட நிலம் மடம் யாருக்கு கொடுக்கணுமா? அங்க இருக்கிற சாதி அதிகாரத்துக்கு கொடுக்கணும், தலித் மக்களுக்கு இல்லை. திருக்கோயிலூர் அபிராமி 60ஆம் கல்யாணம் நடத்துவதற்கு சென்னை போன்ற கோவை போன்ற பெருநகரங்கள் இருக்கிறவர்கள் அந்த கோவில் போவாங்க. ஏகப்பட்ட நிலம் இருக்கு. அந்த நிலமும் மேற்சாதிகாரர்களுக்கு தான் இருக்குது. வைத்தீஸ்வரன் கோவில் பக்கத்துல இது போன்ற ஆலயங்களுக்கும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேளாங்கண்ணி சர்ச்சை, அவங்களும் என்ன சொன்னா ஏகப்பட்ட நிலம். இந்த நிலம் முழுக்க ஏழைகள் இல்லை. ஏழைகளுக்கு என்ன நிலைமை இருக்குன்னு சொன்னா ரோட்டு ஓரமா இருக்கிறாங்க, நீர்நிலையில இருக்கிறாங்க, அரசு புறம்போக்குல இருக்கிறாங்க. அரசு புறம்போக்குன்னு சொன்னா மேச்சக்கால் புறம்போக்கு இருக்கு, நத்தம் புறம்போக்கு இருக்குது, இன்னும் நிறைய புறம்போக்கு சொல்றாங்க புறம்போக்குலயே. ஆனா பாரதி தலைமையில கூட ஒரு போராட்டத்தை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடத்தணும். மாவட்ட ஆட்சியர் பெருமை பாரதி தான். ஆனா என்ன நடந்ததுன்னு சொன்னா இந்த போராட்டம் நாம் நடத்துற போராட்டத்தின் பதிலாக தனி வட்டாட்சியர் தான் இருக்காங்க. எல்லா மாவட்டத்திலையும் போற எல்லா தாலுகா அளவில் இருப்பாங்க தனி வட்டாட்சியர். எஸ்சி எஸ்டி மக்களுக்காக அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய இந்த பணத்தை வீடு கட்டுவதற்காக தனியார் இடத்தை வாங்கி அவர்களுக்கு வீடு கொடுக்கணும், இடம் கொடுக்கணும், பட்டா கொடுக்கணும். இதற்கு பேர் தான் தனி வட்டாட்சியர். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அந்த தனி வட்டாட்சியர் முழுக்க தனியாக தான் இருக்காங்க. நம்மளை போன்ற கட்சிகள் பிற யாராவது எங்கேயோ சொற்பளவு எனக்கு தெரிஞ்சு அவர்கள் மூலமா நடவடிக்கை போனா பேருக்கு 1 2 இல்ல ரொம்ப விடாம இருந்தோம்னு சொன்னா ஒரு 10 இல்ல ஒரு 50 கொடுத்துட்டு வர்ற பணத்தை திருப்பி அனுப்பிச்சிடலாம். பத்திரிகைகளை பார்க்கலாம். ஆந்திராவிட மக்களுக்கு வழங்கக்கூடிய நிதி அந்த நிதி ஆணையத்துக்கு திரும்ப போயிட்டு இப்படிதான் வருது. இதுல நாம மக்கள் சாசனம் இதுல தலையிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. தலைமை குழுவுக்கு தெரியப்படுத்துகிறோம். பெண்கள் தினத்துல முன்வைக்கிறோம் இந்த மாநாடு. அதே நேரத்தில் பல கிராமங்களுக்கு சென்று வருகிறேன். ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் வேலை செய்து குடும்பம் நடத்துறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கணவன் இழந்த பெண்கள் கிராமப்புறங்கள்ல நிறைய இருக்கிறாங்க, நகரத்திலே இருக்கிறாங்க. இவர்களுக்கு சமூக பாதுகாப்பு திட்டத்தின் மூலமாக 1200 ரூபாய் வழங்கப்படுது. இப்போ இந்த 1200ல பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், பிள்ளைங்களை திருமணம் பண்ணணும், பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், தினந்தோறும் செலவு இருக்கு. ஊர்ல ராஜகுரு கூட புள்ளி விவரம் வெளியிட்டான் 100 நாள் வேலை சம்பந்தமா. 12 வார்டு இருக்கிற ஊராட்சியில வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் வேலை, அப்ப 12 மாசத்துக்கு ஒரு வாரம். அப்ப 12 ஊராட்சி 12 வார்டுலையும் என்ன நடக்குதுங்க? வருஷமே முடிஞ்சிருக்கு. எங்கேயாவது நம்ம போன்ற அமைப்பு உழைப்போர் உரிமையாக இருக்கும், நம்ம கட்சி இருக்கும், இல்லை நம்ம எம்பி இருக்கிற இடத்துல என்ன ஊராட்சி மன்ற தலைவர் வேலை கொடுக்க இல்லைன்னு சொன்னா அடுத்த வாரம் வருது. அப்ப அது 24 வேலை, 24 நாள் வேலையா சொல்றதா, 6 நாள் வேலை சொல்றதா? எங்கேயாவது நம்ம வீடியோ பிடிச்சி சண்டை போட்டோம்னு சொன்னா 30 நாள், அதுக்கு பிறகு வேலை இல்லை. அதனால இந்த கணவனால் கைவிடப்பட்ட இந்த பெண்கள், முதியவர், மாற்றுத்திறனாளி, கணவனை இழந்தவர்கள், இது போன்ற பெண்களை நாம் மக்கள் சாசனம், நாம் தலைமை குழுக்கும் பிரதிநிதிகளுக்கும் நான் என்ன சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவர்களுக்கு மாதம் ஓய்வூதியமாக இல்லை அந்த பணம் வாங்குறத 10,000 வழங்க வேண்டும். அவர்களோட வாழ்வாதார கோரிக்கையை நாம் உடனடியாக தலையிட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.